இன்றைய பைபிள் வசனம் திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்றி ஏழு வசனம் ஒன்று முதல் இரண்டு வரை. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. ஆண்டவரால் மீட்படைந்தோர் எதிரியின் கையினின்று அவரால் மீட்கப்பட்டோர். ஏழு தினசரி ஜெபங்கள். அன்பிற்கான ஜெபம். கடவுளே, நீங்கள் நேசிக்கும்படி எனக்கு கட்டளையிட்டபடி நேசிக்க எனக்கு உதவுங்கள். ஒன்று கொரிந்தியர் அதிகாரம் பதிமூன்று வசனம் நான்கு முதல் ஏழு வரை. அமைதிக்கான ஜெபம். கடவுளே, உமது அமைதியால் என்னை சூழ்ந்தருளும். ஒன்று பேதுரு அதிகாரம் ஐந்து வசனம் ஏழு. பிறருக்கான ஜெபம். கடவுளே, மற்றவர்கள் தங்கள் வாழ்க்கையில் உங்களை பெற நான் பிரார்த்தனை செய்கிறேன். ஒன்று தீமோத்தேயு அதிகாரம் ரெண்டு வசனம் ஒன்று முதல் ஐந்து வரை. மன்னிப்பு வேண்டி ஜெபம். கடவுளே, நான் ஏதாவது தவறு செய்திருந்தால் என்னை மன்னியுங்கள். ஒன்று யோவான் அதிகாரம் ஒன்று வசனம் பத்தொன்பது. வழிகாட்டுதலுக்கான ஜெபம். கடவுளே, இன்று நான் என்ன செய்ய விரும்புகிறாய் என்பதை காட்டு. எரேமியா அதிகாரம் நாற்பத்தி ரெண்டு வசனம் மூன்று. பாதுகாப்பிற்கான ஜெபம். கடவுளே, என்னை சுற்றி உமது கரங்களை காத்து கொள்ளுங்கள்.
இணைச்சட்டம் அதிகாரம் முப்பத்தி ஒன்று வசனம் ஆறு.
விசுவாசத்திற்கான ஜெபம். கடவுளே, என் தேவைகள் அனைத்தையும் நீங்கள் நிறைவேற்றுவீர்கள் என்று நம்ப எனக்கு உதவுங்கள். மாற்கு அதிகாரம் பதினொன்று வசனம் இருபத்தி நான்கு.